என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய நம்ம மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு போராட்டமான நிகழ்வு என்னன்னு பார்த்தோம்னா, நமக்கு இதனால தான் பிரச்சனை, அதனால தான் பிரச்சனை, நம்ம இந்த ராசியில் பிறந்த இந்த ராசியில் பிறந்தனால தான் நம்ம இவ்வளோ போராடுறோம் அப்படின்னு நிறைய நினைப்போம். எல்லாரும் நினைக்கத்தானே செய்கிறோம். இந்த நினை நினைப்பு வருவதற்கான காரணம் ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம போராடிட்டு இருக்கோம், அதானே உண்மை. இந்த போராட்டம் நிறைந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு ஜோதிடரையும் போய் சந்திக்கும் போது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஒன்று பிதர்கள் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அல்லது பூர்வ புண்ணியத்தில் பாதிப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் உங்களுடைய பூர்வீகம் நிறைய சாபங்களை பெற்றதுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஜாதகத்தில் நிறைய போராட்டமான நிகழ்வுகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லும்போது நமக்கு எதை பேசுறது எதை பண்ணுறதுனே புரியாமல் இருக்கும். முதல்ல பொதுவாக நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்குவோமே, நம்ம பழக்கத்தில், நம்ம மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய வழக்கத்தில் இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டாலே நிறைய பார்க்குறாங்க. அஸ்வினி நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரத்தை பிறந்திருக்காங்களா, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தா செய்வின தோஷம் இருக்குமாமே, மக நட்சத்திரத்தில் பிறந்தா பிதர்கள் தோஷம் இருக்குமாமே, மூல நட்சத்திரத்தில் பிறந்த பொம்பளை பிள்ளையவே திருமணம் பண்ணக்கூடாதாமே, மாமனாருக்கு ஆகாதாமே. நிறைய வழக்கத்தில் இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அது மூல நட்சத்திரத்தை பிறந்த எல்லா குழந்தைகளுக்குமா பாதிக்க போகுது திருமணத்துக்கு?
திருமண காரியத்தில் ஒரு பெரிய பாதிப்பை தருவதற்கு மூல நட்சத்திரம் ஒரு தடையா? அப்படிலாம் இல்லைங்க. மாமனாருக்கு ஆகாதுங்கிறது யார் சொன்னது? அப்படிப்பட்ட நிலைகள் இருப்பதாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மூல நட்சத்திரம் என்பது அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி என்பது ஏதாவது ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருந்தால், சூரியன் செவ்வாய் ராகுவோட சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தா, இந்த மூலாதாரம் சொல்லக்கூடிய நம்ம வீட்டினுடைய தலைவர், நம்ம ஒரு வீட்டுக்கு திருமணம் பண்ணி போறோம், அந்த வீட்டினுடைய தலைவர் யார்? அந்த வீட்டில் மாமனார் தானே தலைவர். அந்த வீட்டு வீட்டை ஒரு ஒரு சிறப்பாக பாதுகாக்கிறவர் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தலைவர் தானே. அந்த தலைசியானவங்களுக்கு இந்த கேதுவால பிரச்சனை வந்துருமோங்கிற மாதிரி ஒரு கணிப்பு. அப்படி யாருக்கும் இதுவரைக்கும் நாம் நிறைய பேருக்கு திருமணம் பண்ணி வச்சுருக்கோம். இந்த திருமணத்தால் பாதிப்புகள் யாருக்கும் வரலை, நல்லாவே இருக்காங்க. அந்த கேதுவனுடைய நட்சத்திரம் மூலத்தால் பிரச்சனை இருக்கு, பாதிப்புகள் இருக்கு அப்படின்னா அது யதார்த்தமான விஷயம். நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நாம் திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம மாமா அந்த வீட்டில் பிறந்து இருந்து வாழ்ந்துட்டார். நாம் போய் அந்த மாமாவை கொண்டு வர மாட்டோம். நம்மளை நம்ம பிறந்து வளர்ந்து இங்கே அந்த வீட்டுக்கு திருமணமாகி போகிறதுக்கு முன்னாடியே மாமா பிறந்துட்டார். அப்போவே கடவுளை அவர் தலையெழுத்து எழுதிட்டாருன்னு தானே அர்த்தம். நாம் போய் அதை அழிக்க போகிறோமா? அப்படி நிலைப்பாடு இருக்க வாய்ப்பு இல்லைல்ல, அதானே உண்மை. அப்போ இந்த உண்மையை வச்சுட்டு நிறைய இடங்கள்ல இந்த திருமண காரியங்கள் அப்படிங்கிற வருகிற போது அந்த பிரச்சனையை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. அதுலேருந்து கடந்து வர வேண்டியது ரொம்ப முக்கியம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தா மாமியாருக்கு ஆகாதாமே அப்படிங்கிற ஒரு கணிப்பு மக்கள்கிட்ட இருக்கு. இந்த ஆயில்ய நட்சத்திரம் என்பது எங்கே இருக்கு? கடகத்தில் இருக்கு. கடகராசியினுடைய அதிபதி யாரு? சந்திரன். சந்திரன்னா மாமியாரையும் குறிக்கும், நம்மை பெற்ற அம்மாவையும் குறிக்கும். அப்படிதானே? அப்ப ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்திருந்தா அந்த பொண்ணு திருமணம் பண்ணி போய் மாமியாருக்கு ஆகாதுன்னா அம்மாவையும் அந்த கிரகம் தானே குறிக்கிறது, சந்திரன் வீடு தானே. அப்ப அம்மாவுக்கு ஆகாது தானே. அப்ப அம்மா நல்லா தானே இருக்காங்க, அப்ப மாமியார் நல்லா தானே இருப்பாங்க. இதுவெல்லாம் ஏதோ ஒரு வகையில ஒரு விஷயங்கள் கொண்டு வரப்பட்டது. இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தா அது ஆதிசேஷனுடைய நட்சத்திரம், மாமியாரோட எதிர்த்து பேசும், சண்டை போடும், எது தப்பா இருந்தாலும் நேர கேட்கும். அதனால ரெண்டு பேருக்கும் சண்டை வரும். அதை மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு இல்லை, மாமியாருக்கு அவங்களுக்கும் சண்டை வரும், எதிர்த்து எதா இருந்தாலும் நேருக்கு நேரம் பேசும் அப்படிங்கிற விஷயத்த இது மாமியாருக்கு ஆகாதுங்கிற மாதிரி கொண்டு வந்து அது ஒரு பெரிய தோற்றமாக உருவாகிடுச்சு இந்த உலகத்தில்.
ஆதிசேஷனுடைய நட்சத்திரம்னா அது பாம்பு. பாம்பு சீரும்ல, கோபம் வரும்ல, அநியாயத்தை கண்டா தட்டி எழும்பும்ல. அப்படி சொன்ன விஷயத்தை தான் அவங்க இப்படி சொல்லிட்டாங்க. அதனால அதனால அவங்களுக்கு பாதிப்புகள் இல்லை. விசாக நட்சத்திரம்னா மைத்திரன் மைத்துனனுக்கு ஆகாது, கேட்டைனா மைத்துனனுக்கு ஆகாது. இப்படியெல்லாம் ஒரு கதைகள் இருக்குங்கிறத தயவு செஞ்சு யாரும் அதை பெரிதாக எடுத்துக்காதீங்க. அது சமூக கட்டமைப்பில் பாதிப்புகளை ஏற்படுத்தாதுங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம இதில் இன்னொரு விஷயம் நம்ம சொல்லுவோம். ஒவ்வொருவரும் பன்னிரெண்டு ராசியில ஏதாவது ஒரு ராசியில தானே பிறந்திருப்போம். தமிழ் மாதத்துல ஏதாவது ஒரு மாதத்துல தானே பிறந்திருப்போம். அப்ப நமக்கு ஏதாவது ஒரு பாதிப்பான தோஷங்கள் கண்டிப்பா இருக்கும். அது இருக்காம இருக்காதுல்ல. சொல்லுவாங்க, பித்திருக்கள் தோஷம் இருக்கு, சர்ப்ப தோஷம் இருக்கு, அந்த தோஷங்களால பாதிப்புகள் இருக்கு. இந்த பாதிப்பை கடந்து போறதுக்கு என்ன செய்யலாம்? நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்ப இந்த தோஷங்களை கடந்து போறதுக்கான வாய்ப்பை நாம் உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்பு என்ன அப்படின்னா, நீங்க எந்த ராசி நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் எந்த மாதங்கள்ல பிறந்திருந்தாலும் இரண்டு நட்சத்திரங்கள் அந்த தோஷங்களை கழிக்கக்கூடிய பவருள்ள நட்சத்திரம் சொல்லுவோம். ஒன்று முதல் நட்சத்திரம் அஸ்வினி, இரண்டாவது கடகத்தில் இருக்கக்கூடிய பூசம். இந்த இரண்டு நட்சத்திரங்கள்ல தோஷங்களை கழிப்பதற்கான வாய்ப்பு பலமாக இருக்கிறது. யாரு தோஷம் இருந்தாலும் அந்த தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்கு, பிதர்கள் தோஷம் இருக்கு, அல்லது காலசர்ப்ப தோஷம் இருக்கு, அல்லது பரிகாரங்கள் பண்ணி நமக்கு சரியா வரல, உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இல்லை, அப்போ அதற்கு இந்த நட்சத்திரங்களில் போய் நம்ம தோஷத்தை கழிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பும் இருக்கு. பொதுவாக சித்திரை மாதம் நம்ம பிறந்திருக்கோம்னு வச்சுக்குவோம். அப்போ சூரியன் உச்சமாக இருப்பார். அப்போ சூரியன் உச்சமடைந்த சூரியன் நம்ம என்ன சொல்றோம்? சிவனுடைய அம்சம்னு சொல்றோம். அப்போ சித்திரை மாதம் பிறந்தவங்க பூச நட்சத்திரத்திலேயோ அஸ்வினி நட்சத்திரத்தன்றோ திருவண்ணாமலையில் போய் பெருமானை வழிபாடு பண்ணணும்னா நம்மளுடைய அத்தனை தோஷங்களும் கட்டுக்குள்ள வந்துடும், நம் பிரச்சனை சரியாகிரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
எப்படி? சித்திரை மாதம் பிறந்தவங்க பூச நட்சத்திரத்தையோ அஸ்வினி நட்சத்திரத்திலையோ போய் திருவண்ணாமலையில் உள்ள சிவபெருமானை வழிபாடு செய்வது நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நிறைய போராடுறேன் சார் வாழ்க்கையில், போராட்டம் நிறைந்த வாழ்க்கையாகவே என் காலம் போயிட்டுருக்கு. இனிமாவது இனிமேயாவது எனக்கு ஒரு விடிவு காலம் வருமானா, நீங்கள் சித்திரை மாதம் பிறந்தவங்க திருவண்ணாமலை சிவபெருமான ஒரு தடவையாவது போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க ஐயா. அது அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கலாம், பூச நட்சத்திரமாக இருக்கலாம். கண்டிப்பாக வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழும். சரி சார், நான் வைகாசி மாதம் பிறந்திருக்கேன், நான் திருவண்ணாமலைக்கு போகலாமா அப்படின்னு கேட்கலாம். போகலாம். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பவர் இருக்குது, அவ்வளோதான். எல்லா சிவனையும் வணங்கலாம். இப்போ வைகாசி மாதம் பிறந்திருக்கோம், காஞ்சி ஏகாம்பரேஸ்வரரை போய் வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். பூச நட்சத்திரத்தன்றோ நட்சத்திரத்தன்றோ போய் நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை சந்திக்க முடியும். பொருளாதாரத்திலையும் சரி, நம்ம போராடுறோம் இல்லையா, நம்ம போராட்டத்தை தானே மாற்றணும். போராட்டத்துலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு தானே வழி ஏதாவது இருக்கான்னு பார்க்குறோம். அது நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரும். சரி, தில்லையில் போய் வழிபாடு பண்ணுறது, தில்லை எந்த அளவிற்கு வழிபாடு பண்ணிக்கிறோமோ அவருடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும். எப்போ போகணும்? ஆனி மாதம் பிறந்தவங்க தில்லை சிவபெருமானை நடராஜரை போய் ஒரு தடவையாவது வழிபாடு பண்ணிட்டு வாங்க, ரொம்ப பலமான யோகத்தை கொடுக்கும். ஆடி மாதம் பிறந்திருக்கேன் சார், நான் என்ன பண்ணலாம்? அதுவும் பூசம் அஸ்வினி நட்சத்திரத்தை தான் வழிபாடு பண்ணணும். ஆடி மாதம் பிறந்திருக்கீங்க அப்படின்னா சீர்காழி சட்டைநாதரை வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. சீர்காழியில் போய் சட்டைநாதரை வழிபாடு பண்ணால் கண்டிப்பாக சிறப்புன்னு சொல்லப்படுது. ஆவணி மாதம் பிறந்தவங்க ஆடுதுறை சூரியனாரை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி புரட்டாசி மாதம் பிறந்தவங்க சங்கரநான நாராயணரை போய் வழிபாடு பண்ணுவது மிகப்பெரிய தோஷங்களை குறைக்கும். சரி, அதே மாதிரி புரட்டாசி மாதம் பிறந்தவங்க சங்கரநாராயண வழிபாடு பண்ணிக்கலாம். ஐப்பசியில் பிறந்தவங்க திருநள்ளாறு தர்ப்பணதாய சிவர் சிவபெருமானை தான் வழிபாடு செய்து கொள்வதும் ரொம்ப சிறப்பு. கார்த்திகை மாதம் பிறந்தவங்க திரு காளகஸ்தியில் இருக்கக்கூடிய பகவானை வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அதே மாதிரி மார்கழியில் பிறந்தவங்க ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானோடு சேர்த்திருக்கக்கூடிய பகவானை வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தை மாதம் பிறந்தவங்க பேரூர் பட்டீஸ்வரர் வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி மார்கழியில் பிறந்தவங்க திருநாகேஸ்வரத்தில் போய் வழிபாடு செய்து கொள்வது சிறப்பு. அதே மாதிரி பங்குனி மாதம் பிறந்தவங்க ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய பகவான் சிவபெருமானை வழிபாடு செய்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த மாதங்களெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்தவர்களுக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் சிறப்புனா, ஒன்று நம்ம பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கும் போய் வழிபாடு செய்யலாம், அதுவும் தப்பு இல்லை. நம்ம பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் இந்த ஆலயங்களை போய் வழிபாடு செய்வதும் சிறப்பு. அதுபோல பூச நட்சத்திரத்தன்றோ அஸ்வினி நட்சத்திரத்தன்றோ போய் வழிபாடு செய்து கொள்வதும் ரொம்ப சிறப்பு. அது மட்டுமல்ல, கேதுவோட நட்சத்திரங்கள் அஸ்வினி மகம் மூலம், ராகுவோட நட்சத்திரங்கள் திருவாதிரை சுவாதி சதயம், இந்த நட்சத்திரங்களில் போய் வழிபாடு செய்து கொள்வதும் நம்முடைய கஷ்டங்களை பிரச்சனைகளை குறைப்பதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். போராட்டம் நிறைந்த வாழ்க்கை. மனுஷனாக பிறந்துட்டா எவ்வளவு போராட வேண்டியிருக்கு, எவ்வளோ பேருக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு, எவ்வளவு பிரச்சனைகளை கடந்து வர வேண்டியிருக்கு. ஒரு மனிதனுடைய கஷ்டம்னா எப்போ தெரியுது தெரியுமா? நாம் அப்பாவாகிற போது. உண்மைதானே? கஷ்டங்கிறது எப்போ தெரிய வருது? நம்ம அப்பாவாகிற போது தெரியுது. நம்ம அப்பா நமது அம்மா நமக்கு அறிவுரை சொன்ன போதெல்லாம் அவர்கள் எதிரியாக தெரிந்தார்கள். நமக்கு பிரச்சனை வருகிற போதுதான் நம்ம அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க நம்மளை வளர்க்குறதுக்கு, நாம் எவ்வளோ சிரமப்படுறோமே அப்படின்னு நமக்கு தோணுது. ஒரு மனிதன் திருமணம் செய்த பிறகுதான் வாழ்க்கையில பிரச்சனை இவ்வளவு இருக்க, குடும்பத்தை நடத்துறதுல மனைவி, குழந்தைங்க, உறவுகள் எவ்வளவோ இருக்கு. அப்ப திருமணத்திற்கு அப்புறம் ஒரு வாழ்க்கையை இப்படி வாழணுங்கிறதுக்காகத்தான் முருகன் வள்ளி திருமணம் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்மகிட்ட காட்டினாங்க. நிறைய பத்திரிகைகள்ல அந்த காலத்தில் இருக்கிற பத்திரிகையில ஃபுல்லாவே முருகன் வள்ளிக்கு தாலி கட்டுற மாதிரி தான் இருக்கும். அந்த பத்திரிகை தான் அப்போ உள்ள அத்தனை பத்திரிகையிலையும் இருக்கும் திருமண பத்திரிகையில். இப்போ இருக்கா அப்படின்னு தெரியல இல்லையா? இப்போ எல்லாத்தையும் அப்படி இருக்கான்னு தெரியல. ஆனால் அப்போ அப்படி தான் இருக்கும். இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்றதுக்கு போராட்டம் நிறைந்ததாக இருக்கு இல்லையா? அப்போ இந்த இந்த மாசங்கள்ல நம்ம இந்தந்த இறைவனை வழிபாடு செய்து கொண்டால் அதுலேருந்து தப்பிக்க தப்பிச்சிட முடியுங்கிற ஒரு வாய்ப்பும் இருக்கு. பொதுவாக திருமணம் செய்வதற்கு நம்முடைய பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ ஆயில்யம், மூலம் அப்படிங்கிறத பார்க்காதீங்க. ரெண்டு பேருக்கும் பொருத்தம் நல்லா இருக்கா, பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்களா, ரெண்டு பேருக்கும் ஆயில் நல்லா இருக்கா, சம்பாத்தியம் இருக்கா, ஒரு ஜாதகத்தை இன்னொரு ஜாதகத்தோடு சேர்க்கிற போது அந்த தோஷங்கள் குறைகிறதா, இதை பாருங்க, சிறப்பாக இருக்கும். இதுவே வாழ்க்கையில வளர்ச்சி கொண்டு போயிடும். போராட்டமான நிலையிலிருந்து நம்மளை மேம்பட போகக்கூடிய வாய்ப்பை கொண்டு வந்துடும். நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இப்போ நிறைய இப்போ அப்படிதான் வர்றாங்க. ஜாதகத்தை கொண்டு வரும்போதே இது மூல நட்சத்திரமா, எனக்கு வேணாம் சாமி, ஆயில்யமா, ஐயோ வேண்டாங்க, நானே ரொம்ப செத்து செத்து பொழைச்சிட்டு இருக்கேன், என் மனைவிக்கு அப்பப்போ முடியாமல் வருது, இது வேறையா, இது எப்படி மக்கள் மத்தியில் பதிஞ்சது, கருத்துக்களை பதிஞ்சிருக்காங்களா? நிறைய பேருக்கு நாம் திருமணம் செய்து வைத்திருக்கிறோமே, நல்லா தானே இருக்காங்க. இப்படி பல நேரம் நான் யோசிச்சிருக்கேன். யார்கிட்ட போய் சொல்றது? மக்கள்கிட்ட இதை பற்றி ஒரு விழிப்புணர்வுக்காக நிறைய வீடியோவும் போட்டிருக்கோம். ஜாதகத்தை பாருங்க, பாதிப்புகள் இருக்காங்கிறத முதல்ல முடிவு போட்டுங்க. சும்மா மொட்டையா இந்த நட்சத்திரம் ஆகாதுங்கிற பிரச்சனை பிரச்சனைக்கு வந்து திருமணத்தை நிறுத்தாதீங்க, வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க. நல்ல வரன் கூட, நல்ல மாப்பிள்ளை நல்ல பொண்ணு அமையக்கூடியதை கூட கெடுத்துடுறாங்க. அந்த மாதிரி நிலைக்கு போகிறதுனால நிறைய பசங்களுடைய வாழ்க்கையும் பாதிக்குது, பொண்ணுங்களுடைய வாழ்க்கையும் பாதிக்குது. இது சரியான முறையில் அந்த திருமண பொருத்தம் பார்ப்பதில்லையா? சரியான அணுகுமுறையோடு யாரும் இதில் அணுகலையா? இல்லை யாரோ ஒருத்தர் சில விஷயங்களை மெருகூட்டி பேசுனதுனால மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு பதிவாகியிருக்கா? பல நோக்கத்தில் யோசிக்க வேண்டியிருக்கு. இறைவனை பொறுத்தளவுல, கடவுளை பொறுத்தளவுல எத்தனையோ விஷயங்கள் வந்து மக்கள் மத்தியில் பரவலாக இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தப்பு அப்படின்னு நமக்கு தோணுது. கடவுளே என் வாழ்க்கையில் என்னைய மெருகூட்டணும், நான் ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு கோயிலும் போய் கையில் பொத்தி காலில் பொத்தி கும்பிடுறோம். ஆனால் இன்னைக்கு நேற்று கூட ஒரு நண்பர் வந்து சொன்னார், ஐயா லேட்டாக வந்துட்டேன் கோச்சிக்காதீங்க அப்படின்னு. ஏன் எப்போ பார்த்தாலும் எப்போவாவது சில நேரங்களில் நான் அங்கே போயிட்டேன் இங்கே சொல்லி எங்கே தான் போகிறீங்க அப்படின்னா, ஒரு அரசியல் மீட்டிங்க்கு போனேன், ஐநூறுரூவா தந்தாங்க, சாப்பாடு தந்தாங்க, அதுக்காக போனேன். எந்த அரசியல் மீட்டிங் தான் போனீங்க? எந்த அரசியல் மீட்டிங்காக இருந்தாலும் கூப்பிட்டா போயிடுவாங்க ஐயா, எனக்கு தேவை காசு தான். இந்த வண்டியில் ஏறுவேன், இறங்கி வந்து அப்புறம் அந்த வண்டியில் ஏறுவேன், இறங்கிட்டு அடுத்த வண்டியில் ஏறுவேன். இந்த அளவிற்கு நாம் நமக்கான அரசை தேர்ந்தெடுப்பதில் கவனம் இல்லாமல் இருக்கோம்.
அப்போ பார்த்தீங்கன்னா பெரிய தலைவர்கள் யார் பேச வந்தாலும் சரி, அவங்கவுங்க சொந்த காசுல போய் அவங்கள பார்க்க போவாங்க. இன்னைக்கு அந்த அரசியல்வாதிகளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ நம்ம தப்பு தானே பண்ணுறோம். எல்லா தப்பையும் நாமளே பண்ணிட்டு எனக்கு குத்துது கொடியுதுன்னு போய் கோயிலில் போய் நின்னா சாமி என்ன செய்யும்? சாமி ஏதாவது தப்பு பண்ண சொல்லிச்சா? இதை பண்ணாதடான்னு சொன்னால் நம்ம பண்ண கேட்குறோமா? நமக்கு முன்னாடி கடவுளாக இருக்கக்கூடியவர்கள் நம்ம அப்பா அம்மா தான் இல்லையா? அவங்க சொல்கிறத யாராவது கேட்குறோமா? சரி, ஒரு விஷயத்த பண்ண போகிறவங்க இருக்கும்போது அப்பா அம்மாவை கூப்பிட்டு, அப்பா அம்மா நான் இதை பண்ணலாம்னு நினைக்கிறேன்ப்பா, இது என்ன செய்யலாம் கேட்குறோமா? அவங்க ஏதாவது ஒரு முடிவு சொல்லுவாங்கல்ல, கேட்க மாட்டோம். யாராவது ஒரு நண்பன் சொல்லுவாங்க, டேய் வாடா அந்த பிள்ளையார் கோவில் பிரசித்தி பெற்றதா இருக்குன்னு சொல்லுவாங்க, இந்த சிவன் கோவில் பிரசித்தி பெற்றதா, அங்கே போய் ஒரு பூஜையை போட்டு போய் செய்வோம். சாமி ஒன்றுமே சொல்ல, சாமி உனக்கு தேங்காய் உடச்சு தானே அப்படி செஞ்சேன், இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லுவார். சாமி செய்ய சொல்லுவார். கடவுள் என்பவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கார். எல்லா கர்மாக்களையும் உனக்கு எப்போ எந்த நேரத்தை கொடுக்கணுங்கிறத அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கார். செய்யக்கூடாது, இது செய்யணும்னு நம்ம நேரம் நிற்கிற தெய்வங்கள் நம்முடைய அப்பா அம்மா தான். ஒரு முறைக்கு பத்து தடவை யோசிச்சு தான் ஒரு விஷயத்தை செய்யணும். யோசிக்காமல் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நம்ம அவங்க மேலே பழிய போடுறோம். நிறைய போராட்டங்கள் வாழ்க்கையில் நம்ம பார்க்கக்கூடிய நண்பர்களெல்லாம், கேட்கக்கூடிய நண்பர்களெல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்பது, நான் அவ்வளோ போட்டு தோத்துட்டேன், இவ்வளோ போட்டு தோத்துட்டேன், இவ்வளவு லாஸ் ஆயிடுச்சு, அவ்வளோ லாஸ் ஆயிடுச்சு, ரொம்ப கவனமாக இருந்தாலும் பிரச்சனையாக இருக்குது. உண்மைதாங்க. நமக்கு என்ன திசா புத்தி ஓடுது, என்ன கோச்சாரம் இருக்குது, நம்முடைய நிலை எப்படி இருக்குது, இப்போ எந்த தொழில் பண்ணால் ஜெயிக்கலாம், இதை முதல்ல ஏதாவது ஒன்று தோணுச்சுங்கிறதுக்காக எதையும் பண்ணக்கூடாது. மனசில் தோணுதெல்லாம் செஞ்சோம்னா அது நமக்கு சிறப்பாக இருக்குமா? நாம் என்ன செய்கிறோம், எதையாவது ஒன்று நம்ம அவசரப்பட்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் விழுந்து மொசு மொசுன்னு அழுகுறோம். நம்ம தப்பு பண்ணிட்டோம், தப்பு பண்ணிட்டோம், எப்போ தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறத யோசிக்க மாட்டேங்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மை காக்கக்கூடிய கடவுளை இந்த இந்த நட்சத்திரத்தில் போய் பூஜை பண்ணலாம் அப்படிங்கிற விதிமுறைகள் இருக்கு. நம்மளுடைய ஜனன நட்சத்திரத்தன்னைக்கு நம்மளுடைய தெய்வங்களை எந்த தெய்வத்தை வேணாலும் கும்பிடலாம். குலசாமியை கும்பிடலாம், முருகப்பெருமானை கும்பிடலாம், பெருமாளை கும்பிடலாம், சிவனை கும்பிடலாம், பார்வதியை கும்பிடலாம். ஜனன நட்சத்திரத்தன்னைக்கு, பூச நட்சத்திரத்தன்னைக்கு, ராகுவோர நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம் அருமையான நட்சத்திரங்கள், வழிபாட்டுக்கு உகந்த நட்சத்திரம். கேதுவோட நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம், இந்த நட்சத்திரங்களில் போய் நம்ம வழிபாடு செய்து இறைவன்ட்டு வேண்டினா நம்முடைய தோஷங்கள் குறையும். அப்போ இப்படியெல்லாம் நம்ம வழிபாடு செய்வதன் மூலமாகவும் இந்த இந்த சார் நான் எனக்கெல்லாம் இந்த மாதத்தில் இந்த தெய்வத்துக்கு போக முடியல, பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலையே கும்பிடுங்க, உங்களுடைய குலதெய்வம் கோயிலில் போய் கும்பிடுங்க.
உங்கள் பக்கத்தில் முருகன் இருக்காருன்னா முருகனை கும்பிடுங்க. கண்டிப்பாக கஷ்டமும் கவலையும் தீரும். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.